ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னல் டே, அது ஒன்றும் தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். ஒரு பக்கம் தாத்தா பாட்டி சித்தி, ஆனால் சித்தி இந்த ப்ரெக்னென்சி பற்றி தாத்தா கிட்ட ரிவீல் பண்ணும்போது பாட்டி தாத்தா கூட ஹாப்பியாக இருந்தாங்க, சித்தி கிட்ட இல்லையே. எனக்கு அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் தெரில, உங்களுக்கு அப்படி கவனிச்சிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த சித்தப்பா அப்படியே ட்விஸ்ட் எடுப்பார், என்னப்பா விஜய் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வச்சுக்கோங்க எல்லாமே நீங்களே அப்படின்ட்டு அஜய்க்கே விட்டு கொடுக்க மாதிரி. இந்த கம்பெனியில் என்ன ஆகும் அப்படின்னா அஜய் ராகினி டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வருங்க ஒரு நாளைக்கு நமக்கு புரிதலுக்கு வரும். அந்த கம்பெனியே எதிர்த்து விஜய் பண்ணுற மாதிரி வரும், அஜய் டவுன் ஆகிற மாதிரி வரும். இது எவ்வளோ எபிசோட்ஸில் பார்த்துருக்கோம், ஓகேவா? இது ஃப்யூச்சரில் எனக்கு என்னுடைய கெஸ்ஸு. இந்த அப்பள பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் விஜய் வந்து அதிரடியாக இன்னும் நிறையா ஃபஸ்ட்லேருந்து வருவார். ஸோ அந்த ஒரு திறமை அவர்கிட்ட இருக்குது. லைக் ஆகா கல்யாணத்தில் அப்படி தானே டக்குன்னு சீக்கிரம் முன்னேறி வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ தாத்தா பாட்டி என்ன சொல்கிறதுன்னா, திரும்ப திரும்ப பாட்டி அந்த ஒரு விஷயத்துல இருக்கும்போது இனிமே வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கை. விஜய் வந்து தாத்தா பாட்டியை கவனிக்கணும், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. பட் ஆனால் அதுக்கும் முக்கியமாக இன்னொரு விஷயமும் இருக்குது, அவரை நம்பி பிறக்க போகிற அந்த குழந்தை, கரெக்டாக அவரை நம்பி தான் பிறகுது அந்த குழந்தை. ஸோ அதனால் அந்த குழந்தைக்கும் அவரோட முடிவு இருக்கணும். காவிரி ஆஃப்கோர்ஸ் இந்த இடத்துல இது மாதிரி தான் வாழ்க்கையில் சந்தோஷம் இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இவங்ககிட்ட பேசலாம் வரலாம், ஆனால் வர மாதிரிலாம் காட்ட மாட்டார். அவர் கடைசியாக அந்த வீட்டை பார்க்கும்போது அவ்வளோதான் அந்த சீரியல், அங்கே வீட்டுக்குள்ள இனிமேல் காட்சிகள் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னும் இது மட்டும் இல்லை, புது சீரியல் ரெண்டுமே வந்து, அதாவது புது சீரியல் ஒன்று, ஆல்ரெடி சின்ன மருமகள் ஒன்று இல்லையா, இந்த ரெண்டு சீரியலுமே அங்கே ஷூட் ஆரம்பிக்கும் போதே விஜயோட வீட்டில் ஷூட் இல்லை அப்படிங்கிறது, 3 சீரியல் எப்படி பண்ணுவாங்க, ஓகேவா? அதனால் அதை நான் யோசித்தேன். ஏன்னா 15 15 நாள், ஏதோ ஒரு 5 நாள் 2 நாள் ஒருத்தர் மேலே கீழே எடுத்துக்கலாம், எல்லா நாளும் முடியாது, அது இடைஞ்சலாக போயிடும். அதனால் அப்போவே நான் யோசித்த விஷயம் தான். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. இன்றைக்கி மிக்ஸ்டு ஃபீலிங் தான். பட் ஆனால் தாத்தா பாட்டியும் ரொம்பவும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அவங்களையும் இந்த இடத்துல சூழ்நிலை கைதியாக டேரக்டரும் டீமும் குற்றவாளி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். அது அமுல் பேபியை வில்லியாகவே ஆக்கிட்டாங்க. எனிவேஸ், கண்டிப்பாக இங்கே வந்து நிற்கிறாரு, எல்லாத்தையும் இழந்து வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு காவிரிக்காக வந்திருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கொஞ்சம் பிரணவ் அடம் பிடிச்சானா ஆன்லைனே வர முடியலங்க புரிதலுக்காக, ஓகேவா? அவனுக்கும் கொஞ்சம் இந்த கோல்டு கொஞ்சம் இருக்குது, ஃபீவர் இருக்குது, லைட்டாக கோல்டு மூக்கில் சிந்த ஆரம்பிச்சிட்ருக்கு. அதனால் பிரணவ் கவனிக்கிறனால என்னால் ஆன்லைன் வர முடியல. ஃபஸ்ட்டு பிரணவ் தான். உங்களோட கமெண்ட்ஸுமே எனக்கு புரியுது. ஸ்டேடியம்.